வணக்கம் நண்பர்களே, வணக்கம். விபூதி வந்து புடம் போடுறத வீடியோ வந்து காட்டுறேன்னு. ஒன்றும் இல்லை, மாட்டு சாணிகளை வந்து உருண்டை உருண்டையாக தட்டிடும். தட்டி காய வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு இடத்துல வச்சுருவோம். வச்சு மேலே வந்து கறியை போட்டு மேலே வைக்கோல் போட்டு மூடிட்டு வத்தி குச்சி கிச்சி மேலே குச்சிங்களை அடுக்கிட்டு கொளுத்திட்டோம்னா, விட்டு வந்துட்டோம்னா மறுநாள் காலைல போனீங்கன்னா அந்த மேலே இருக்கிறது எல்லாமே வந்து எரிஞ்சு போயிடும். எரிஞ்சு போயிட்டு மீதி இருக்கிற அந்த இது மட்டும் நிற்கும். இந்த மேலே வந்து காற்று எதுவும் போகாததுக்காக எதனா ஒரு இது மாதிரி வச்சு மூடிடுவோம். அதுக்காக தான் இது. இது நேற்று நம்ம புடம் போட்டிருக்கோம். நேற்று புடம் போட்ட நேற்று போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். அது நேற்று நைட்டு போட்டது பாதி எடுத்துட்டோம்னா பாதி எரிக்கல, உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக விட்டு வச்சுருக்கேன். அது பாருங்கள் எப்படி இருக்கு. இந்த மாதிரி தண்ணி தெளித்து தான் நம்ம அந்த உள்ள சூடாக இருக்குல்ல, இந்த பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் உருட்டி வச்சிங்கன்னா சுத்தமான இது இந்த உள்ளே நின்று போயிடும். இப்படி தான் வந்து புடம் போட்டு எடுக்குது. இதை உடச்சிங்கன்னா உங்களுக்கு தூள் தூளாக வந்துடும். இந்த இதில் இதுலேயும் போட்டிருக்கோம். இதில் எடுக்கிறோம் பாருங்க. நேற்று ஒரு நைட்டு இருந்தால் போதும் உங்களுக்கு அந்த மாதிரி இதுவாக இருக்கிறதுக்கு கிடச்சிரும். இந்த மாதிரி நம்ம உள்ளே அந்த உள்ள சாணியை தட்டி உள்ளே வச்சு அதில் வரட்டியை போட்டோ இல்லை குச்சிங்களை போட்டு எரிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த விபூதி கட்டிங் வந்து கிடச்சிரும். இதுதான் ஒரிஜினல் புடம் போடுற முறை. இந்த கடையில் விற்கிறதெல்லாம் எப்படி நமக்கு தெரியல, அது ஒரிஜினலாக பியூரானு. இந்த இருக்குது பாருங்க. இந்த மாதிரி ஒட்டி மேலே வந்து சத்தைங்களை போட்டு நம்ம கொளுத்தி பியூராக எடுக்கும். இது சுத்தமான விபூதி உருண்டை. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் இருக்கும். வச்சுருக்கோம் பாருங்க. இதுதாங்க. இந்த மாதிரி சுத்தமான பசுஞ்சாண விபூதி புடம் போட்டது வேணும்னா எனக்கு என்னோடய நம்பர் வந்து கொடுத்துருக்கேன் பாருங்கள், கேளுங்க. நாங்கள் வந்து கொரியர் அனுப்புகிறோம். வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.